கட்டட சபை கிறிஸ்தவர்களுக்கு மூன்று கேள்விகள். ஒன்று, தேவகுமாரனாகிய இயேசு தன்னுடைய சொந்த ரத்தம் சிந்தி ஜீவனை கொடுத்து தந்துள்ள அவரது இரத்தமான புது உடன்படிக்கையில் இதுபோன்று பழைய ஏற்பாட்டில் காணப்படும் தேவனுடைய நாமங்களை அறிக்கை செய்ய அவர் அவருடைய சபைக்கு, புறஜாதி சபை மற்றும் யூத சபை அனுமதி தந்துள்ளாரா? இது மாதிரி யெகோவா ராஃபா, யெகோவாநிசி, எபெனேசர், எல்ரோயீ அப்படிங்கிற நாமத்தை உபயோகிக்கலாம் அப்படின்னு எங்கேயாவது அனுமதி கொடுத்துருக்காங்களா? ரெண்டு, புதிய உடன்படிக்கை வேதத்தில் எங்காவது Jehovah El Shaddai, Jehovah Jireh, Jehovah Nissi, Jehovah Shammah, Ebenezer, El-roi, Jehovah Rapha, Jehovah Tsidkenu என்ற பழைய ஏற்பாட்டு தேவனுடைய நாமங்கள் வந்துள்ளதா? யாராவது உபயோகிச்சிருக்காங்களா? மூன்று, புது உடன்படிக்கை வேதத்தில் எந்த அப்போஸ்தலனாவது எந்த சபையாவது மேற்கண்ட பழைய ஏற்பாட்டு தேவனுடைய நாமத்தை உபயோகித்தார்களா? யூத சபையாக இருக்கட்டும், புறஜாதி சபையாக இருக்கட்டும், ரெண்டும் எங்கேயாவது உபயோகிக்கிறாங்களா? இந்த மூணு கேள்விக்கும் நமக்கு தெரியும். இந்த மூன்று கேள்விகளுக்கும் பதில் இல்லை என்பதே ஆகும். இயேசு தன்னுடைய நாமத்தை மாத்திரம்தான் சாட்சி கொடுக்க கட்டளையிட்டார் கட்டளையிட்டுள்ளார். அப்போஸ்தலர் ஒன்று எட்டு. யெகோவா என்ற நாமம் புதிய ஏற்பாட்டில் ஒரு முறை கூட உபயோகப்படுத்தப்படவில்லை. யூத சபையும் புறஜாதி சபையும் பழைய ஏற்பாட்டு தேவனுடைய நாமத்தை எங்கும் சாட்சியாக கூறவில்லை. ஏனென்றால் அவர்கள் இயேசு கூறிய கட்டளைக்கு நூறு சதவீதம் கீழ்ப்படிந்துள்ளனர்.